தமிழக சட்டப்பேரவையில் பெண்களுக்கான பாதுகாப்பு மசோதா அவசர கதியில் நிறைவேற்றப்பட்டது ஏன் என தற்போது கேள்வி எழுந்துள்ளது. மேலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தை மறைப்பதற்காக திமுக அரசு சட்டப்பேரவையில் ஆடிய நாடகம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
விளம்பர திமுக அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது. அதற்கு சாட்சியாகவே அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் போராட்டம் வெடித்ததால் திமுக அரசுக்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டது. இந்த சம்பவம் குறித்து சென்னை காவல் ஆணையரும் உயர்கல்வித்துறை அமைச்சரும் முரணான கருத்தை தெரிவித்தது பொதுமக்கள் மத்தியில் பல்வேறு சந்தேகங்களை எழுப்புவதாக இருந்தது. இந்த நிலையில் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை திசை திருப்புவதற்காகவே விளம்பர திமுக அரசு பெண்களுக்கான பாதுகாப்பு சட்ட மசோதாவை அவசர கதியில் சட்டப்பேரவையில் நிறைவேற்றியுள்ளதோ என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன், சட்டப்பேரவையில் சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்து அதில் உள்ள சரத்துக்களை ஆராய நேரம் வழங்காமல் அவசர கதியில் பெண்கள் பாதுகாப்பு சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளதாக கூறினார்.
இந்த சட்ட வரைவுகள் நியாயமான நோக்கத்திற்காக கொண்டு வரப்படுகின்றன என்றாலும் கூட அவை நடைமுறைப்படுத்தப்படுகிற போது, தவறானவர்களால் நடைமுறைப்படுத்தப்படுகிற போது இதை நிலைக்குழுக்கு அனுப்பி சீராய்வு செய்ய வேண்டும் என்கிற கருத்தையும் மாமன்ற உறுப்பினர்கள் வற்புறுத்தி இருக்கிறார்கள்.
விசிகவின் கருத்து இவ்வாறாக உள்ள நிலையில் முறையாக விவாதங்கள் நடத்தாமல் அவசர கதியில் மரண தண்டனை வரை நிறைவேற்ற தீர்மானம் கொண்டு வந்து சட்ட மசோதாவை நிறைவேற்றியிருப்பது சரியல்ல என திமுக கூட்டணியைச் சேர்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலியும் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் கூட சில முற்போக்கான இயக்கங்கள், சில அரசியல் கட்சிகள் கூட இந்த மரண தண்டனை குறித்து யோசிக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. அதற்கான இயக்கங்கள் கூட நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழலில் இந்த சட்டத்தில் இருக்கிற மரண தண்டனை குறித்து அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
பெண்களுக்கான சட்ட திருத்த மசோதாவை சரியாக ஆய்வு செய்யாமலும் எவ்வித விவாதமும் நடத்தாமலும் திமுக அரசு அவசர கதியில் ஏன் நிறைவேற்ற வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் தளி ராமச்சந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
திருத்தத்திலே முன்மொழிந்திருக்கிறோம். அதே போல இன்றைக்கு குற்றவாளிகள், பாலியல் குற்றவாளிகளுக்கு உடனடியாக பிணை வழங்காமல் 90 நாட்களுக்குள் அவர்களுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அந்த வழக்குகளை விரைந்து முடித்து உடனடியாக தண்டனையும் பெற்றுத்தர வேண்டும் என்ற திருத்தங்களையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் முன்மொழிந்திருக்கிறோம்.
ஒரு புறம் கூட்டணி கட்சிகள் சட்டப்பிரிவுக்கு உள்ளே ஆதரவு தெரிவித்தாலும் வெளியே எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. அதிலும் பல காவல் நிலையங்களில் காவலர்களின் பற்றாக்குறை இருப்பதனாலேயே குற்ற சம்பவங்கள் அதிகரித்து காணப்படுகிறது. இதையெல்லாம் சரி செய்யாமல் சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தால் மட்டுமே பெண்களுக்கு பாதுகாப்பு வந்துவிடுமா என்பது கேள்விக்குறியே. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் லோகேஷ் பத்மநாபனுடன் செய்தியாளர் நித்யானந்தன்.